Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வைகாசி மாத ராசி பலன். ஒவ்வொரு மாதமும் இந்த தமிழ் மாதம் எப்படியெல்லாம் இருக்கும், எனக்கு என்னவெல்லாம் கொடுக்கும், நம்ம வரிசையா பார்த்துட்டே வரோம். போன மாசம் சித்திரை பார்த்தோம். இந்த தடவை வைகாசி மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகிறது, கிரகங்கள் எப்படி என்னை இயக்க போகிறது, நிறைய கிரக பெயர்ச்சிகள்லாம் நடந்திருக்கு, அது எனக்கு சாதகமா இருக்குமா பாதகமா இருக்குமா? ஓப்பன் பண்ணாலே குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இனிமே வரக்கூடிய குரு அதிசார பெயர்ச்சி வரைக்கும் பார்த்து முடிச்சாச்சு. இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்கா எனக்கே எனக்குன்னு இந்த ஒரு மாதம் வைகாசி மாதம் இருக்கக்கூடிய கிரகங்களை அடிப்படையாக வைத்து இந்த ஒரு மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்னெல்லாம் பார்க்க போறீங்க, என்னெல்லாம் அட்ராக்ட் பண்ண போறீங்க, நினைச்சதெல்லாம் நடக்க போதா, வாங்க பார்க்கலாம். தன்னுடைய விடாமுயற்சியால் விஸ்வரூபம் எடுக்க காத்து கொண்டிருக்கும் என் மனதிற்கினிய மேஷராசி நேயர்களே, எப்படி இருக்க போகுது இந்த வைகாசி மாதம் அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியா இருக்க போகுது. எல்லாரும் ரிஷபம் சூப்பர், துலா சூப்பர்னு சொன்னா கூட அமைதியா நாங்க தான்ப்பா சூப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசியா இருக்கிறது என்ன அப்படின்னா இந்த பன்னெண்டு ராசிகள் இந்த மாதம் மேஷராசிக்காரங்க தான். ஏன்னா ஐந்தாம் வீட்டு அதிபதி இரண்டாம் இடத்தில் இருத்தல் அப்படின்றதே மிகப்பெரிய ராஜயோகம். தனம் வாக்குஸ்தானத்தில் ஐந்தாம் அதிபதி போய் அமர்தல் அப்படி ஏற்கனவே போன மாசமே நம்ம கொஞ்சம் அப்படியே இருந்தோம். ஏன்னா ஐந்தாம் வீட்டு அதிபதி உச்சமா இருந்தாரு. இப்ப மிஸ்டர் சூரியன் ரெண்டாம் இடத்துல வந்து அமர்ந்து கொண்டு தனக்காரத்தை இயக்க போகிறார். தலைமைத்துவம் அதிகரிக்க போகுது. மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மாதம், அதாவது மே பதினைந்தாம் தேதியிலிருந்து மே பதினாலாம் தேதியிலிருந்து ஜூன் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த முப்பது நாட்களும் எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சூரியனை அடிப்படையாக வைத்துக்கொண்டு வாக்குஸ்தானம் பலித்தமாக போகிறது. உங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைக்க போகுது. இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனம், நேத்திரம், வாக்குஸ்தானம், இந்த மூணு இடத்தையும் சூரியன் தன்னுடைய கதிர்களால் இயக்க போகிறதுனால, அதுவும் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி அவரா இருக்காரு. இப்படி எல்லாம் நான் அப்படியே பூட்டி கழிச்சு போ சொன்னா ஒரு மாதிரி ஆயிடும். ஷார்ட்டா ஒரு விஷயம் சொல்லணும்னா, ஐந்தாம் வீட்டு அதிபதி இரண்டில் அமர்தல் அப்படின்றது மிகப்பெரிய ராஜயோகம். உங்கள் வாக்கால், உங்களுடைய சிந்தனையால், உங்களுடைய செயல் கரெக்டாக இயங்க போயிருது. யூஸ்வலா நம்ம நினைப்போம், ஆனா அதை செஞ்சோமானா அந்த இடத்துல கொஸ்டின் மார்க் தான். நினைக்கிறத மட்டும் என்னால் செய்யவே முடியல, இதை மட்டும் நான் செஞ்சிருந்தேன்னா சக்சஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய புலம்பியிருப்போம். இந்த தடவை நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை நீங்க செய்யறதுக்கான அத்தனை விதமான வாய்ப்புகளையும் சூரியன் உங்களுக்கு அருள போகிறார். இந்த வைகாசி மாதம் என்னெல்லாம் நடக்க போகிறது மேஷராசிக்காரர்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல்ல கடன் நிவர்த்தியாக போகிறது ஒரு விஷயம். ரெண்டாவது சுப செலவுகள் அதிகரிக்க போகிறது. ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி வேற உச்சமா தான் உட்கார்ந்துருக்காரு, அதுவும் பன்னிரெண்டாம் இடத்தில் போய் உச்சமாயிருக்கிறார். அப்படின்ற போது கொஞ்சம் சுப செலவுகள், நிறைய ட்ரெஸ் வாங்குறது, நிறையா வந்து செப்பல் வாங்குறது, நிறைய ஷூ வாங்குறது, நிறைய வாட்ச் வாங்குறது, இன்னும் பெண்களாக இருந்தால் நிறைய காஸ்மெட்டிக் ஐட்டம் வாங்கி வைக்கிறது, இதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் மேலோங்க போகிறது. ஷாப்பிங் போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு வீட்டில் உட்காந்துருந்த என்ன பத்தியா ஷாப்பிங் போக வச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே எல்லாத்தையும் வாங்குறது. ஆனால் அமைப்பெல்லாம் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இனிதே கை கூட போகிறது. பயணங்கள் மூலமாக ஒரு அனுகூலம் கிடைக்க போகிறது. ஏன்னா குரு இது வரைக்கும் ரெண்டாம் இடத்துல இருந்து அப்படியே அழகா மே மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய தைரிய வீரிய விஜயஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய தெம்பை கொடுக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு. மனதில் இனம் புரியாம இருந்த இந்த பயம், பதட்டம் எல்லாம் நிவர்த்தியாக போகுது. டக்கு டக்கு டக்குன்னு எல்லா விஷயம் நடக்க போகுது. பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு கிடைக்க போகுது, அனுகூலம் கிடைக்க போகுது, பெயர் கிடைக்க போகிறது. இன்னும் இந்த அஞ்சாம் இடமே இதெல்லாம் இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம் தான். இது போய் ரெண்டுல உட்கார்ந்து இருக்கும் போது அதன் மூலமாக வருமானம் கிடைக்க போகிறது. நீங்க பேசி இது வரைக்கும் ஒரு ப்ராடக்ட் சேல் பண்ண முடியலன்னு நினைச்சீங்கன்னா இனிமே உங்க பேச்சின் மூலமாக, பேச்சின் சாதுரியத்தின் மூலமாக பயங்கரமான ஒரு சக்சஸ் கொண்டு வர போறீங்க. யாரெல்லாம் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வாழ்க்கை தொழிலாக கொண்டிருக்கிறீர்களோ, யாரெல்லாம் யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் கமிஷன் ஏஜென்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ, அத்துணை பேருக்கும் சூப்பரான டைம் பீரியட் ஜூன் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அல்டிமேட்டா இருக்கு. மூன்றாம் இடத்தில் வந்து குரு அமர்ந்திருக்கிறார் அப்படின்றதே ஒரு பயணங்கள் மூலமாக, அதுவும் நண்பர்களோடு கூடிய பயணம். நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மேஷராசிக்காரங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து டிராவல் பண்ண போறீங்க. கண்டிப்பான ஒரு டிராவல் இந்த ஒரு மாதத்திற்குள் நிகழப் போகிறது. அந்த டிராவல் உங்களுக்கு மனதிற்கு பிடித்த இடமாக இருக்க போகிறது. எஸ்பெஷலி அது நீர் சார்ந்த இடமா இருக்க போகுது, கோவில் சார்ந்த இடமாக இருக்க போகிறது. ஏன்னா இந்த இடத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். அவர் ஒன்பதாம் வீட்டு அதிபதி. இவர் நிறைய கோவில்களுக்கு உங்களுடைய நண்பர்களோடு நீங்கள் போவதற்கான வாய்ப்புகள், ஆஹ் அதன் மூலமாக ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, ஆஹ் எனக்கே எனக்குன்னு ஒரு டைம் கிடைச்சிருச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு பூரிப்பு, இதெல்லாமே மேஷராசிக்காரர்கள் கிடைக்க போகுது. பத்தாவதுக்கு பதினொன்னுல வர ராகு வந்து அமரப் போகிறார். ராகு பதினொன்னுல அமர்தல் அப்படின்றது பெயர் புகழெல்லாம் விடுங்க, என்னோட ஆசை நிறைவேறுமா அப்படின்னா எதெல்லாம் நீங்கள் ஆசைப்பட்டீர்களோ அதெல்லாம் நிறைவேற போகுது. கரெக்டா செக்லிஸ்ட் போட்டு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மாசமும் டக்கு டக்கு டக்குன்னு டிக்கு போட்டு போயிட்டே இருக்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு உங்களுடைய அபிலாஷைகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய காலகட்டம். திடீர்னு ஒரு வண்டி வாங்கலாம், திடீர்னு ஒரு கார் வாங்கலாம், திடீர்னு ஒரு ஃபோன். ஏன் நிறைய பேருக்கு எனக்கு இந்த ஃபோனை விட்டு நான் ஒரு ஆப்பிள் வாங்கணும்னு நினைச்சேன், ஒரு ஒன் பிளஸ் வாங்கணும்னு நினைச்சேன், ஒரு விவோ, இந்த மாதிரி பிராண்டடா ஃபிளாஷிப் மொபைல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த தடவை கண்டிப்பா வாங்குவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷம் அதிகரிக்க போகுது, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்க போகுது. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தடவை ஒரே வார்த்தையில சொல்லணும்னா மே மாதம் பதினைந்து தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு ஒரு பொருளாதார தன்னிறைவை கொடுக்க போகிறது. கண் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. கொஞ்சம் கண்ணு வலி, கண் டெஸ்ட் பண்ற மாதிரியான சூழல்லாம் வந்து வரும். அப்படி இருந்ததுன்னா தள்ளி போடாம உடனே போய் கண் டெஸ்ட் பண்ணிட்டு வந்துருங்க. சூரியன் வந்து அமரும் போது என்னதான் கொஞ்சம் ஆஹ் தனம் வாக்கு எல்லாம் இருந்தாலுமே கொஞ்சம் அதிகார தோரணை மேல வருவதனால வாக்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. பேசுற வார்த்தையில கண்டிப்பாக மேஷராசிக்காரங்க கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம். நீங்க ஏதாவது ஒண்ணு சொன்னீங்கன்னா அவங்க ஏதாவது புரிஞ்சுப்பாங்க. இயல்பாவே மேஷராசி என்ன சொல்றாங்களோ அடுத்தவங்க வேற மாதிரி தான் புரிஞ்சுப்பாங்க. இந்த தடவை இன்னும் கொஞ்சம் அது அதிகரிக்க போகிறது. பேச்சில் மட்டும் கவனம் தேவைப்படக்கூடிய காலகட்டமா இருக்கு. நீங்க ஒரு படிக்கிற மேஷராசி குழந்தைகளாக இருந்தீர்களே ஆனால் இந்த தடவை உங்களுக்கு ஆரம்பமே அமர்க்களமா இருக்க போகுது. ஜூன் மாசம் ஸ்கூல் திறந்தோடனே அப்படியே ஃபர்ஸ்ட் மிஸ் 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 அப்படின்னு சொல்லிட்டு வெரி குட் சொல்லக்கூடிய காலகட்டம்லாம் இருக்க போகிறது. நீங்கள் ஒரு இருபது வயதிலிருந்து ஒரு முப்பத்தைந்து வயதுக்குள் இருக்கக்கூடிய மேஷராசி நபர்களாக இருந்தீர்களே ஆனால் உங்களுடைய கனவுகள் அனைத்தும் பலித்தமாக போகுது. எதை வாங்கணும்னு நினைச்சீங்களோ அதை வாங்க போறீங்க. அது இது அதுன்னெலாம் கிடையாது. நீங்க ஏதாவது ஒண்ணு நினைச்சிருப்பீங்களா? ஒவ்வொருத்தவங்களுக்கும் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் வேறுபடும். ஆனா ஆசைகள் நிறைவேற இடத்துல ராகு வந்து அமர்ந்து அதுவும் பிரம்மாண்டமான ஆசையை கிரியேட் பண்ணி கொடுக்க போறாரு. இருபது வயதுல இருந்து முப்பத்தஞ்சு வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மேஷராசிக்காரங்க, அதுவும் எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா இந்த சுக்கரதசை சந்திரதசை எல்லாம் வேற நடந்துட்டு இருக்கும். இந்த காலகட்டத்தில் அதி அற்புதமான உன்னதமான நிகழ்வு நடக்குது. நிறைய பேருக்கு மேரேஜுக்கு ஃபிக்ஸ் ஆக போகுதுங்க. கல்யாணம் கை கூட போகுது. காதல் இனிக்க போகிறது. இதுவரைக்கும் இருந்த உறவு நிலையில இருந்த இணக்கங்கள்லாம் மாறி அப்படியே ஒரு மாதிரி ரொமான்ஸ் அதிகரிக்க போகுது. உண்மையிலே ரொம்ப ரொம்ப நல்ல காலகட்டம் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தடவை இனிதே உதயம் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய திட்டமிடல் பண்ண போறீங்க. எப்படி நான் யா எப்படி வந்து நான் வந்து வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்றத பத்தி உட்காந்து யோசிச்சு பிளான் போட்டு பக்காவா எக்ஸிக்யூட் பண்ண போறீங்க. இதெல்லாம் மேஷராசிக்காரர்கள் இருபது வயதுல இருந்து முப்பத்தைந்து வயதுக்குள் இருக்கக்கூடியவங்க பண்ண போறீங்க. ஒரு முப்பத்து வயது முப்பத்தஞ்சு வயதுல இருந்து ஒரு நாற்பத்தஞ்சு வயது வரைக்கும் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் உங்களுக்கான நேரம், உங்களுக்கான விடியல், உங்களுக்கான வெற்றி இனிதே ஆரம்பம். ஒரு பதினஞ்சு பதினெட்டு வருஷமா உங்களுக்கு கிடைக்காத அங்கீகாரம் கிடைக்க போகிறது. எனக்கா நானா அப்படின்ற மாதிரி நீங்க எதிரே பார்த்திருக்க மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கிடைக்க போகுது. லாபம் வேணும். நீங்க பிசினஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா லாபம் ரெட்டிப்பு மடங்காக போகுது. நிறைய வாடிக்கையாளர்கள் வரப்போகிறார்கள். நீங்க சொல்ற வார்த்தைக்கான மதிப்பு உயரப் போகிறது. ஏற்கனவே மூன்றாம் இடத்துல போய் குரு உட்கார்ந்து இருக்கிறாரு. பத்தாவதுக்கு ரெண்டாம் இடத்துல வேற சூரியன் உட்கார்ந்து இருக்கிறான்ற போது நீங்க குருவா இருந்து இது வரைக்கும் நீங்க சொல்ற பேச்சை யாருமே கேட்காம இருந்தாங்கன்னா நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்றதுதான் கரெக்ட்ன்ற மாதிரி உங்ககிட்ட கேட்டுட்டு சில விஷயத்த பண்ண போறாங்க. ஆனா கேட்டு பண்ற விஷயம் சக்சஸ் ஆக போகுது. அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்றது காத்திருக்க போகிறது. நிறைய பேருக்கு வந்து ஒரு ஆன்ம பலம் அதிகரிக்க போகிறது. கேது ஐந்தில் வந்து அமருதல் அப்படின்றது என்ன வேணா சொல்லிட்டு போகலாம். ஆனா உள்ளுக்குள் இருக்கக்கூடிய அந்த இறைத்தன்மை மேலோங்க போகிறது. உங்க மூஞ்சியை பார்க்கும் போதே இந்த தடவை மேஷராசிக்காரங்களுக்கு ஒரு முப்பத்தைந்து வயதுல இருந்து ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அப்படியே பார்த்தாலே அப்படியே லட்சுமி கடாட்சமா தெய்வீகமா தெரிய போறீங்க. அந்த அளவுக்கு ஆன்ம பலம் அதிகரிக்க போகிறது. மனசுல இருந்த கசடெல்லாம் நீங்க போகுது. எப்போ முகம் சந்தோஷமா இருக்கும்? அகம் அழகா இருந்தாலும் முகம் சந்தோஷமா இருக்கும். கவலை இருந்தா தானே, கவலையே இருக்கல இருக்க போறது இல்லை. இந்த தடவை மேஷராசிக்காரர்களுக்கு அவ்வளவு அதி அதி அற்புதமான நேரம். நீங்க ஒரு ஐம்பத்தி அஞ்சு வயசுல இருந்து ஒரு எழுபது வயசுக்கு கொடுக்க மேஷராசிக்காரர்களாக இருந்தால் கண்டிப்பாக உடல்நிலையில் கவனம் தேவை. எல்லா வயதிலுமே கவனமா இருக்கணும். எஸ்பெஷலி இந்த நேரம் அப்படின்றது கொஞ்சம் செவ்வாய் திசையை கடந்து ராகு திசையெல்லாம் வரும்போது கொஞ்சம் இருக்கிற போர்ஷனை பார்க்கும்போது கொஞ்சம் உடல்நிலையில் கண்டிப்பான கவனம் தேவை. வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, த்ரோட்டு பிரச்சனை, இஎன்டி பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பல்லு வலி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நான் ராசிநாதன் கொஞ்சம் அப்படியே ஆஹ் வலு இழந்த தன்மையில் இருக்கிறார். நீச்சம்லாம் சொல்ல வேணாம், கொஞ்சம் வலு இழந்த தன்மையில் இருக்காரு. அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். வீடு, மனை, வண்டி, வாகனம்லாம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒண்ணுக்கு ரெண்டு தடவை டாக்குமெண்ட்டை பார்த்து வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்குறது அப்படின்றது நல்லது. நான் நம்ம கொஞ்சம் ஆவணி மாசத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், அது வரைக்கும் கொஞ்சம் அப்படியே ஹோல்ட் பண்ணுங்க. இல்லை எல்லாமே பக்காவாக தான் இருக்கு, கரெக்டாக தான் இருக்கு அப்படின்னா தாராளமாக எக்ஸிக்யூட் பண்ணுங்க. ஒண்ணுக்கு ரெண்டு தடவை டாக்குமெண்ட் வெரிஃபிகை பண்ண வேண்டிய நேரமா இருக்கு, அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி மேசராசிக்காரங்களுக்கு கூட்டி கழிச்சு பார்த்தா இந்த மாசம் கனவுகள் கைகூடக்கூடிய நேரம், ஆசைகள் நிறைவேறக்கூடிய நேரம், கடன் அடையக்கூடிய நேரமாக இருக்கு. இந்த மாசம் என்ன பார்ப்பீங்க மேஷராசிக்காரங்க அப்படின்னா நிறைய மீன் பார்ப்பதற்கான நேரம். பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? நிறைய மீன்கள் பார்ப்பதற்கான நேரம். எங்கேயாவது போனா மீன் பார்க்கறது, மீன் தொட்டி பார்க்கறது, திடீர்னு கோவில்களுக்கு போகும்போது மீனுக்கு ஒரு தானம் கொடுக்கறது அப்படின்ற மாதிரி இந்த மீன் பார்த்து உங்களுடைய கவலைகள் அனைத்தும் கரையக்கூடிய. ஏதாவது ஒரு ஹோட்டல் போனால் கூட அந்த இடத்துல ஒரு மீன் தொட்டி பார்த்து அப்படியே மீன் போறதை பார்த்து அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் மனசுக்கு அப்படியே இதமா இருக்கிறது. இப்படியெல்லாம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா பிரபஞ்சம் உங்களோடு இயங்கி கொண்டிருக்கின்றது அர்த்தம். மீன் பார்ப்பதன் மூலமாக உங்களுடைய கேது ரொம்ப அழகா இயங்க போறாரு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேர் வீட்டுல மீன் தொட்டியெல்லாம் வாங்க போறீங்க, இல்ல மீன் தொட்டியெல்லாம் சேஞ்ச் பண்ண போறீங்க, இந்த மாதிரி நிறைய மீன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நடக்க போகுது. அப்படி எதுவுமே இல்லையா, அவர் ஓனை திறந்தாலே நிறைய வண்ண மீன்கள்லாம் உங்க கண்ணில் பட போறாங்க. இது வந்தது அப்படின்னா பிரபஞ்சம் உங்களோடு இருப்பதற்கான அனைத்து விதமான அறிகுறியும் இருக்கு. சோ நான் சொன்ன எல்லா பலனும் உங்களுக்கு நடக்க போகுதுன்னு அர்த்தம். மேஷராசிக்காரங்க இந்த தடவை கண்டிப்பாக முருகன் வழிபாடு உங்களை முன்னுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கு. முருகன் வழிபாடு பண்ணுங்க. எஸ்பெஷலி வைகாசி விசாகம்லாம் வரப்போது, அந்த நேரத்தை முருகனை வழிபாடு பண்ணிட்டீங்க அப்படின்னா லைஃப்ல ஜெயிச்சிட்டீங்க. முருகன் வழிபாடு உங்களை முன்னுக்கு கொண்டு வந்து தரக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த வைகாசி மாசம் மேஷராசிக்காரர்களுக்கு இனியே உதயமாகிறது.